தையல் தொழில் செய்யும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நாளாகவே வந்து வீடியோ போடவே இல்லை. அதனால் நான் துணி தைக்கல அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். நான் துணி தைச்சிக்கிட்டே இருந்தேன், நிறையா ஆர்டர்ஸ் முடித்து கொடுத்துக்கிட்டே இருந்தேன். என்னோடய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அப்படி இருந்துச்சு, என்னால் வந்து வீடியோஸ் எடுத்து போட முடியல. தவிர நான் நிறைய வந்து ஆர்டர்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். இப்போது நம்ம இந்த சம்மரில் எந்த அளவுக்கு வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப கடுமையான இந்த வெயிலேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சில டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம உடம்பு வந்து ஹைட்ரேட்டாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம மிஷினில் உட்காந்து தைச்சிக்கிட்டு இருக்கிறப்பயே நமக்கு அதிகமாக தண்ணி தாகம் வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து அப்படி தான் வந்து நம்ம தண்ணி குடிக்கிறதுக்காக எந்திரிச்சு வெளில போகிறப்ப அப்போ அங்கே ஒரு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் கிச்சனுக்கு போகிறப்ப. அதனால் வந்து பக்கத்துலேயே ஒரு சொம்புலையோ பாட்டிலையோ தண்ணியை கொண்டு வந்து வச்சிருவேன். அதே போல் நீங்களும் வச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி தாகம் அடிச்சுக்கிட்டே இருக்கும் நம்ம தைக்க தைக்க. மிஷின்ங்கிறது வந்து ஒரு இரும்பு தான், ஹீட்டு தான் நமக்கு தரும். அதே போல் வந்து நம்ம அதிகமாக வந்து குளிர்ச்சியான பொருளெல்லாம் சாப்பிடணும். உதாரணத்துக்கு என்னென்னா வெள்ளரிக்காய் நிறையா எடுத்துக்கணும், வாட்டர் மெலன் அதிகமாக எடுத்துக்கணும், அப்புறம் எலுமிச்சம்பழம் ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸு, இதுமாரி வந்து குளிர்ச்சி தரக்கூடிய எல்லா பொருளையும் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும் இந்த வெயிலுக்கு. அப்போ தான் வந்து நம்மளால் வந்து நல்லா உட்காந்து தைக்க முடியும். இல்லைன்னா வெயில் தாங்க முடியாமல் நம்மளால் உட்காரவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஹீட் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து இந்த வெயிலில் வந்து இப்போ நிறைய நியூஸ்லாம் வருது. வயசானவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்களாம் போயிட்டே இருக்கிறப்ப சுருண்டு விழுந்துடுறாங்க, திடீர்னு ஸ்ட்ரோக் வந்து அட்டாக் வந்து இறந்துடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கடுமையான ஒரு வெயிலாக இருக்குது. அப்போ வந்து நமக்கு வந்து எதிர்ப்பு சக்தியும் நமக்கு தேவை. இப்போ வந்து ஹீமோகுளோபின் அளவு இப்போ எனக்குமே வந்து ரொம்ப சோர்வு அதிகமாக ஆகிட்டே இருந்துச்சு. என்னடா இந்த அளவுக்கு மோசமாக இருக்கே, நமக்கு ஒரு வேலை பார்த்தா அப்படியே ரொம்ப டயர்டாகிடுவேன், இந்த அளவுக்கு மோசமாக இருக்கேன்ட்டு வந்து டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்ததுல ரத்த அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நம்ம வயசாக ஆக வந்து நமக்கு வந்து ரத்த அளவு கம்மியாகிட்டு தான் வருமே தவிர ரத்த அளவு இன்க்ரீஸ் ஆகாது. அதனால் வந்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, பழம், காய்கறி, கீரைகள்லாம் நிறையா எடுத்துக்குங்க அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. அது போல் பேரிச்சம்பழம்லாம் நிறையா சாப்பிடணும், அயன் சத்து உள்ளது, கால்சியம்லாம் எல்லா சத்துமே வந்து நமக்கு தேவை அப்படின்னு நிறையா சொல்லியிருந்தாங்க. ஸோ அது போல் தான் நான் எந்த டேப்லெட்டுமே எடுத்துக்கல. அப்புறம் இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அந்த முருங்கைக்கீரையை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி குடித்தாலும் பரவாயில்ல, சூப்பு வச்சு குடிக்கணும். ஒரு 2 கொத்து நம்ம வீட்டில் மரம் இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தில் வந்து இருந்தாலும், ஏன்னா முருங்கை மரம் வந்து அதிகமாக வந்து இருக்கும்.
எப்படியாவது ஸ்ட்ரீட்டில் ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு மரமாக தான் இருக்கும். அப்படி இல்லைனாலும் இப்போ நிறையா விற்கிது. வாங்கிக்கிட்டு சூப்பு வச்சு ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது அட்லீஸ்ட் குடித்தா தான் வந்து நமக்கு வந்து உடம்புல வந்து கொஞ்சமாவது சுறுசுறுப்பு வரும். கண்டிப்பாக வந்து இதை செய்யுங்க. இது எப்படி வந்து நம்மளை உடம்பை பாதுகாத்துக்கணும் இந்த வெயிலில். ஏன்னா இந்த வெயில் நேரத்தில் நிறையா டைம் வந்து துணியை தைக்க முடியல. மிஷினில் உட்காந்தாலே வந்து அப்படியே டயர்டாகிடுது. எல்லாருமே வந்து படுத்துடுறோம். எனக்குமே இந்த மதியான நேரம் ஒரு 2 மணி 3 மணிக்கெலாம் சுத்தமாக முடியல. அப்போ வந்து நம்ம எப்படி நம்மளை குளிர்ச்சி படுத்திக்கணும் அப்படின்ட்டு நம்மளே வந்து நம்மளை தயார்படுத்திக்கிட்டு தான் வந்து நம்ம தொழிலை நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம், நைட் வந்து லேட் நைட்டாக வந்து வேலை பார்த்துட்டு படுக்கிறது. அது மாதிரி இருக்கிறப்ப நமக்கு காலை நேரத்தில் ரொம்ப டயர்டாகிடும். நானுமே நிறையா டைம் வந்து 2 மணி 2:30 3 மணி வரைக்கும்லாம் தைச்சிருக்கிறேன். அதுவும் ஒரு அர்ஜென்ட்டு அப்படின்னா வந்து சுத்தமாக தூங்காமல் ஃபுல் நைட்டும் உட்காந்து தைச்சிட்டு விடிஞ்சோடனே எந்திரிச்சு வீட்டு வேலையை பார்க்கறதுக்கு அப்படிலாம் நான் இருந்திருக்கிறேன். அது வந்து ரொம்ப அர்ஜென்ட் டைமில் அப்போதைக்கு 2 நாள் சுத்தமாக வந்து நம்மளால் உட்காரவே முடியாது. அப்போது நம்ம வந்து நம்ம தைக்கிற டைமை வந்து மேனேஜ் பண்ணிக்கணும். இந்த டைமில் இந்த வேலையை முடிச்சிடணும், அதுக்கப்புறம் இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஷெட்யூல் போட்டுட்டு அந்த டைமில் உட்காந்து நம்ம தைக்கணும். எவ்வளவோ ரொம்ப ஹார்டான வேலை, வெயிலில் போய் வேலை பார்க்குற வேலை வெளியிலலாம் எவ்வளவோ இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து தான் வந்து நம்ம தைக்கிறோம். ரொம்ப இந்த வெயிலில் வந்து வெளியில் வியாபாரம் பண்ணுறவங்க, வெளியில் அலையிறவங்களெல்லாம் விட வந்து நம்ம பெஸ்ட் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து நம்ம தொழிலை வந்து சிறப்பாக செய்யணும். நம்ம அதிகமாக வந்து நைட்டு நேரம் தூங்காமல் முழிச்சிட்டு அது மாதிரிலாம் பண்ணாமல் நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணி இதுக்குள்ளே நம்ம முடிச்சுட்டு நைட் நேரம் நல்லா தூங்கணும். நிறைய பேர் வந்து நைட்டு ஃபுல்லாக ஃபோனை பார்த்துட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் முழிச்சிருப்பாங்க. அது தைக்காமல் நம்ம வந்து தூங்கணுங்கிறதுக்காக தான் தைக்கவே வேணாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஃபோன் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அது சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா தூங்கணும். கம்ப்ளீட்டாக வந்து 8 மணி நேரம் நம்ம தூங்கணும். தூங்கிட்டு இயர்லியாக 5 மணி போல் 4 4:30 போலலாம் எந்திரிச்சிட்டு உட்காந்து தைக்கலாம். நைட்டு முழிக்கிறது வந்து விடிய கிளம்புற முழிச்சு தைக்கலாம். ரொம்பவே வந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த டே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம உடம்புமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டெய்லர்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து நம்ம உடம்ப ஹைட்ரேட்டாக வச்சுக்கணும். குளிர்ச்சியாக நம்ம நிறைய வந்து மோர், கரும்பு ஜூஸு, இப்படி ஹெல்த்தியாக ஃப்ரெஷ் ஜூஸு, அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸில் ஜூஸ் போட்டு குடிக்கிறது அப்படிலாம் வந்து நம்ம நிறைய குளிர்ச்சியான பொருளை எடுத்துக்கிட்டு நம்ம ஹெல்த்தியாக இருந்து நம்ம துணி தைக்கலாம். இந்த டைலர்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும், கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் எல்லா டைலர்ஸுமே வந்து ஹெல்த்தியாக இருந்து நல்லபடியாக தைங்க.
அப்போ தான் வந்து நம்ம உடம்பு சோர்வடையாமல் இருக்கும். இல்லைனா வந்து ரொம்ப முடியாமல் போயிடும். அதுக்காக தான் வந்து நான் இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. அப்புறம் ஏஎஸ் டெய்லரிங் மீடியாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு கொடுங்க. உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் எப்போதும் நம்மளை கைவிடாது.